பசங்களா, இங்கே உள்ள பழைய நூலகத்துல ஒரு சிரிக்கும் பேய் இருக்குதுன்னு சொல்லுவாங்களே, அது உங்களுக்கு தெரியுமா?
எது, சிரிக்கும் பேயா? பேரை கேட்டாலே சிரிப்பு சிரிப்பா வருதே. அப்போ அந்த பேய் வந்தா ஹிஹின்னு சொல்லணுமே, அது ஏன் சிரிக்குது பாட்டி?
அது ஒரு பழைய நூலகரின் ஆவி. அவருக்கு ஜோக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். இரவு நூலகம் மூடுறப்போ யாராவது உள்ளே இருந்தா அவன் he he ஹீன்னு சிரிப்பான்.
ஹிஹிஹீனா அது ரொம்ப பெரிய காமெடி பேயா இருக்கும் போலயே.
ஆனா ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அவன் யார பார்த்தாலும் கால்லையே கிச்சு கிச்சு மூட்டி விடுவான்.
அட பாட்டி, நீங்க சொல்லுறதெல்லாம் கேட்ட பயமாவே இல்ல, காமெடியா தான் இருக்கு.
சரி, இன்னைக்கு நைட்டு நாம ரெண்டு பேரும் அந்த நூலகத்துக்கு போய் பார்த்து வந்து உண்மையா இல்லையான்னு சொல்லிடலாம். வா பினு, யாரும் பார்க்க மாட்டாங்க, சீக்கிரம் உள்ள போயிடலாம். நான் பயப்படல, ஆனா பாட்டி சொன்ன அந்த ஹீ சத்தம் மட்டும் கேட்டா ஓடிடுவேன்.
அவர்கள் பெரிய புத்தக அலமாரிக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார்கள். நூலக விளக்குகள் அணைகின்றன.
பாரு, இந்த நூலகத்துல பேயும் இல்ல, ஒண்ணுமே இல்ல. நாம தான் சும்மா பயப்படுறோம்.
அந்த நேரம் திடீர்னு ஒரு சத்தம்.
அது காத்தோட சத்தமா இருக்குமா?
ஆ மாம், ஆமாம், அது காற்று, காற்றுதான் நிச்சயம்.
ஏ வினு, அந்த சத்தம் மறுபடியும் கேக்குது. அதுவும் நம்ம பின்னால இருந்து வந்தது போல இருக்கு.
சில்லென்று காற்று இருவரையும் தொட்டுச் செல்கிறது.
ராஜு, எ- என்னோட கால்ல கிச்சு கிச்சு மூட்டுற, எனக்கு சிரிப்பு வர மாதிரி இருக்கு.
இல்ல வினு, நீதான் என்னோட காலை கிச்சு மூட்டுற.
ஆத்தி, நீயும் கிச்சு மூட்டல்ல அப்போ. அது அதுவோ, வா வா, ஓடிடலாம்.
நான் பேயையும் விட வேகமா ஓடுறேன்.
நான் கதவு திறந்துட்டேன், வா வா, சீக்கிரம் வெளியே ஓடிடலாம்.
இருவரும் நூலகத்திலிருந்து அலறியபடி வெளியே ஓடுகிறார்கள். அடுத்த நாள் உண்மையின் ரகசியம் தெரிய வந்தது. லைப்ரேரியன் பிரியா நூலகத்திற்கு வந்தார். அப்போ
ஏ, ராத்திரி யாரோ புத்தகங்களை கீழே போட்டிருக்காங்க போல. ஓஹோ, நீயா? மீண்டும் இங்கே மாட்டிக்கிட்டியா?
பிரியா ஒரு சிறிய சாம்பல் நிற பூனைக்குட்டியை தூக்குகிறாள்.
சின்ன பூனைக்குட்டியே, உன்னோட சேட்டை தானா இதெல்லாம்?
பூனை தும்முகிறது. தூசியும் ஒரு வெள்ளை இறகும் பறக்கிறது.
அட பாவி, இதுதான் அந்த ராத்திரி சிரிப்பு சத்தமா?
அங்கே நடந்தது எல்லாம் வினுவும் ராஜுவும் வெளியே ஒளிந்து கொண்டு கேட்டுக்கொண்டே இருந்தனர்.
வினு, அப்போ நேத்தி நம்மள கிச்சி கிச்சி மூட்டினது இந்த பூனை தானா? அடி இச்சை, சும்மா வா ராஜு. நான் இந்த பூனையை பார்த்து தான் பயந்து ஓடுனேன்னு யாருக்கும் சொல்லாத.